Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் கார்பனும் அவற்றின் சேர்மங்களும் பாடத்தை வந்து முக்கியமான இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்ருக்கோம். அப்படின்னா book back and creativequestions தான் சாப்டர் வைஸ் பார்த்துட்டு வரோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு. முதல் இரண்டு கேள்வி இரண்டு மதிப்பெண் வினாக்கள் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இரண்டாவது கேள்வி ஆபத்தான மூன்று ரெசின் குறியீடு எவை அப்படின்னு கேட்டிருக்கோம். அடுத்து மூன்று மதிப்பெண் வினாக்கள் பன்னிரெண்டு கேள்விகள் முப்பத்தாறு மதிப்பெண்கள். வைரம் கிராஃபைட்கான வேறுபடுத்துக தான் நாலு பாயிண்ட் மூணு பாயிண்ட் எழுதுங்க. நாலாவது கேள்வி கய கார்பன் அயனி சேர்மங்களை உருவாக்குவதில்லை ஏன் அப்படின்னு கேட்டிருக்கோம். பதில்கள்லாம் பாருங்கள், ரெண்டு லைன் மூணு லைனில் தான் கொடுத்துருக்கோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி சாப்டர் வைஸ் வீடியோஸ் போட்டுட்டோம். இப்போ தான் தமிழ் மீடியத்துக்கு பாடவாரியாக வீடியோஸ் போட்டுட்டு வரோம். எட்டாவது கேள்வி பாருங்கள், தனித்த நிலையில் உள்ள கார்பன் கூட்டு நிலையில் உள்ள கார்பனுக்கான வகைப்படுத்துக தான் பார்க்க போகிறோம். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, படிக வடிவமுடைய கார்பன் படிக வடிவமற்ற கார்பன் அதுக்கான வகைப்படுத்துக தான். கரெக்டாக பாக்ஸ் போட்டு எழுதுங்க. அடுத்து பத்தாவது கேள்வி, ரெசின் குறியீடு வரையறு. நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிற எல்லா வீடியோஸையும் எழுதி பார்த்துருங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பரீட்சையில் போய் எழுதுறதுக்கு. அப்போ தான். பதினோராவது கேள்வி வந்துட்டோம், தீங்கு தரும் தொழில்களை கூறுக. ஒரு ஒரு கேள்வியுமே முக்கியமான கேள்வி தான். பரீட்சையில் அடிக்கடி கேட்ட கேள்விகளுக்கு தான் நம்ம பதில்களோட வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். பதினாலாவது கேள்வி, சங்கிலி பிணைப்பை கொண்ட கார்பனுக்கு எடுத்துக்காட்டு தருக. எடுத்துக்காட்டு கேட்டாங்கன்னா எடுத்துக்காட்டு எழுதுங்க. ஐந்து மதிப்பெண் வினாக்கள், ஏழு கேள்விகள், மொத்தம் முப்பத்தைந்து மதிப்பெண்கள். சங்கிலி தொடர் அந்த பாக்ஸில் பாருங்கள், அந்த படம்லாம் கரெக்டாக வரைங்க. கிளை சங்கிலி, நீள் சங்கிலி கரெக்டாக அந்த படம் வரைஞ்சி கேள்விக்கான பதில் எழுதுங்க. பதினாறாவது கேள்வி, கார்பனின் சில வேதி வினைகளை கூறு அப்படின்னா சைடு ஹெட்டிங்ஸ் போட்டு எழுதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோட ஃபுல் வீடியோ study materials வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க. நம்ம study materials எப்படி வாங்குறதுன்னு சொல்கிறோம். பதினேழாவது கேள்வி, ஆபத்தான மூன்று ரெசின் குறியீடுகள் எவை? அந்த மூன்று ரெசின் எழுதிருங்க, சைடு ஹெட்டிங்ஸ் போட்டு எழுதுங்க. நிறைய சேனல்களில் கேள்வி மட்டும்தான் போடுவாங்க, ஆனால் நம்ம சேனலில் தான் பதில்களோடு உங்களுக்கு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம்.
இந்த வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பதினெட்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றின் பண்புகள் மற்றும் பயன்களை கூறுக. அந்த சைடு ஹெட்டிங்ஸ் போட்டிருக்கோம் பாருங்கள், அதெல்லாம் சேர்மங்கள் எழுதிருங்க. பண்புகள் பயன்கள் கேட்டிருக்காங்க, பாக்ஸ் போட்டு கரெக்டாக எழுதுங்க. அப்போ தான் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் போடுவாங்க. பத்தொம்போதாவது கேள்வி, நம் அன்றாட வாழ்வில் நெகிழி பயன்பாட்டை நாம் எவ்வாறு தடுக்கலாம்? இதை நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருபதாவது கேள்வி, மாற்றியத்தை உதாரணத்துடன் விளக்குக. ஒரு நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பாடவாரியாக தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இப்போது ஒன்பதாம் வகுப்பு அறிவியலை கார்பனும் அவற்றின் சேர்மங்களும் பாடத்துல தான் இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து பாருங்கள், இந்த வீடியோஸ்லாம் எழுதி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். நம்ம சேனல் இது மட்டும் இல்லை, பயிற்சி வினாக்கள், முக்கிய வினாக்கள், புத்தக வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். பயிற்சி வினாக்கள்லாம் டெஸ்ட் மாதிரி எழுதி பார்த்துருங்க. எழுதி பார்த்துட்டு அதுக்கான பதில் சரியாக எழுதிருக்கீங்களா அப்படின்னு விடை கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஆன்சரோடு தான் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு என்ன சாப்டர்லேருந்து வீடியோஸ் வேணும்னு கேட்டாலும் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும். பாக்ஸ் போட்டு கரெக்டாக எழுதுங்க ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம போடுற வீடியோஸ்லாம் தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் போட்டுட்டு வரோம். உங்களுக்கு கிராமப்புற ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் பகிர்ந்து விடுங்க இந்த வீடியோஸ்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.